Hi friends, welcome to Sam Sasi channel. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மக்களே? சாப்பிட்டாச்சா? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க மக்களே? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. விவின் சாகர் ராஜ், ஹாய் அம்மா. ஹாய்ப்பா, சாப்பிட்டியா? இன்னும் சாப்பிடலப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆல்வேஸ் சப்ஸ்கிரைப் ஓகேம்மா. டீஷர்ட் சூப்பர், தேங்க்யூப்பா. என்னாச்சு கம்பத் கேட்ரிங் வாங்க, உங்களை தான் கேட்கணும். நீங்கள் என்னாச்சு இவ்வளோ நாள் ஆளையே காணும். ம் சொல்லுங்க, எங்கே போனீங்க? அப்பப்போ வந்துட்டு போங்கப்பா நம்ம லைவுக்கு. விக்கி ஹாய் சசி ஹாய்ப்பா. கம்பத் வெங்கட் ஹாய் ஹாய் தலைவி சொல்லுங்க விக்கி. நான் மூணாவது லைக் போட்டாச்சு. அப்படியா? Okay okay, thank you thank you. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. சரவணன் சாப்பிட்டேன். ஹாய் JPK123 ஹாய்ப்பா. சரவணன், கோயம்புத்தூர் சரவணன். எந்த கோயம்புத்தூர் சரவணன் எனக்கு தெரியலையேங்க. என்ன உங்களுக்கு தெரியுமா? தெரியாதா? சாப்பிட்டியா சசி? இன்னும் சாப்பிடல விக்கி. சாரிகா ஓகே. தலைவி, ஏய் மருமகனே, என்னடா புது புதுசா கமெண்ட்ஸை போடுற, ஒன்றும் புரிஞ்சிக்க முடியலையே. டேய் சீனி பாண்டி, எப்பயுமே நீ என்னை அத்தகாரன் தான் கூப்பிடுவ. செல்லு நீ தான் வச்சிருக்கியா, வேற யார் வச்சிருக்கிறது சொல்லு. சம்திங் ராங்கா இருக்கே.
ம். 1 மந்த் உங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. அப்படியாங்க? தேங்க்யூங்க, தேங்க்யூங்க. ஹலோ ஹாய்ப்பா, ஹாய். என்ன டிஃபன் சசி? சாப்பாடு. ஹாய் அருண்குமார், வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஹாய் மேடம் பியூட்டிஃபுல், சாப்பிட்டீங்களா மேம்? I love you டா செல்லம். லவ் you love யூலாம் சொல்றீங்க. யார்ப்பா நீங்க? லவ் யூலாம் சொல்றீங்களா? ஹாய் மேம் பியூட்டிஃபுல், சாப்பிட்டீங்களா மேம்? லவ் யூடா செல்லம். லவ் you love யூப்பா. ஜிபே பாத்தியா சசி? ஆ பார்த்தேன் பார்த்தேன் விக்கி. சாப்பிட்டாச்சா? நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. மெம்பர்ஷிப் லைவ் ஒன்று தானே ஆர்எஸ் மட்டும்? ஆமாப்பா ஒன்று தான். மாமி like டினோன். Okay Arun, okay okay. Screen double touch பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரிக்கா. ஹாய் மேடம் மேம் மகாராஜா அரியலூர் மாவட்டம் வயதானவர் கிராமம். Time builder monthly 20,000 salary. Okay okay. Screen double touch பண்ணி லைக் பண்ணிக்கோங்க மக்களே. அக்கா ப்ரா போடலையா? ஏன் போட்டு விட போறியா? T shirt super. Okay thank you. நலம் நலம் அறிய ஆவல். நான் இங்க சுகமே, நீ எங்க சுகமா? சுகம் சுகம் சுகம்டா. என்ன சசி நல்லா இருக்க? நல்லா இருக்கேன்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதர் கோயம்புத்தூர் ரிமூவ் பண்ணிட்டீங்களா? மெம்பர்ஷிப் ரிமூவ் பண்ணிட்டீங்களா? இருக்கே. அதர் மெம்பர்ஸ் இல்லை, மெம்பர்ஷிப்பில் டெலிட் பண்ணிட்டேன். எனக்கு உங்கள் அட்ரஸ் தெரியும். அப்படியா? தெரியுமா? ஓகே. தெரிஞ்சா ஏதாச்சும் பார்சல் கீர்சல் வாங்கி அமுச்சு விட வேண்டியதானே? பொய்யநல்லூர் மேடம், அதுக்கு பேரு சரி தெரியல. அப்படியா? சரிம்மா. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. லைக் போடுங்க மக்களே. வணக்கம்மா, லைக் போட்டாச்சுமா. வணக்கம் வணக்கம். ஓகே பாய் விக்கி. ஏன்டா என்னடா ஆச்சு விக்கி? ஏன்டா போற? டே விக்கி பைலே, டே விக்கி, ஏன் போகின்றா? என்ன ஆச்சு உனக்கு சொல்லு. திடுதிப்புன்னு வந்த நீ பாட்டுல போறேன்னு சொல்ற, என்னடா உனக்கு பிரச்சனை? அனுப்புறங்க. எனக்கு வேணும், என்ன வேணும் சொல்லுங்க தம்பிக்கிட்ட. ஏதா வாங்கி அனுப்புங்க. மோட்டோ மோட்டோ ஹாய். என்ன மோட்டோ ஆளே காணோம், லைவ்ல வரதே கிடையாது. எங்க மோட்டோ? எங்க போனீங்க திடீர்னு சொல்லுங்க. ம், திடீர்னு எங்க போனீங்க சொல்லுங்க Moto. Master T hi. Tea மாஸ்டரா? பார்த்துக்கோங்க. Govindaraj Govindarajan hi. Govindaraj speak of thought hi பா. கோவிந்தராஜன் ஹாய். அத்தகாரு பாய். ஏன்டா பாய்? எல்லாரும் பாய் பாய். ஜாலியாக கூட பேச மாட்டேங்கிற. ஏய் என்னடா ஜாலியாக தான்டா பேசிட்டு இருக்கேன். என்னடா விக்கி? ஆ?
ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க மக்களே. லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம சேனல் லைக் பண்ணிருங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க மக்களே. உங்களை பார்க்காம இருக்க முடியல உங்களுக்கு. ஓ, என்ன பார்க்காம இருக்க முடியலையா? சரிங்க சரிங்க, ஓகேங்க. ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. ஆண்டி லவ் you, love யூப்பா. தமிழன் வாங்க. கோவிந்தன் கோவிந்தன் ஓகே. எம்ல so beautiful. Thank you செல்லக்குட்டீஸ், thank you. Screen double touch பண்ணி லைக் பண்ணிக்கோங்க மக்களே. ஜீவா ஜீவா ஹாய். ஜீவா ஜீவா ஹாய்ப்பா. கொஞ்சம் சிரிச்சு பேசு, அப்பதான் நல்லா இருக்கும். ஓகே ஓகே ஓகே, சிரிச்சு பேசுறேன். சரியா? நீங்க எந்த ஊருங்க? நான் கோயம்புத்தூருங்க. நீங்க எந்த ஊருங்க சொல்லுங்க. லவ் யூப்பா, லவ் you. Aarthi யாருன்னு தெரியல. 20 ருபீஸ் நமக்கு வந்து சூப்பர் சாட் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thank you. Theni, என் மேல ஒன்றும் கோபம் இல்லையே? டேய், உன் மேல என்னடா கோபம் சீனி? உன் மேல ஒரு கோபமும் இல்லை. ஓகே, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க மக்களே. தேனி ஓகே, என் மேல ஒன்றும் கோபம் இல்லை. டக்குன்னு லைக் போடுங்க, சீக்கிரம் சீக்கிரமா. ஆர்த்தி அக்கா ஹாய். சிபியில் எங்க? கோயம்புத்தூர்லையா? ஆர்எஸ்புரப்பா. அப்படியா? சீனி இல்ல விக்கி சசி. ஓகேடா, விட்றா, தெரியாம சொல்லிட்டா. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்களேன்னு. அதெல்லாம் கண்டுபிடிச்சு பேசுற பத்தியாடா. ஏன்டா டேய் விக்கி? சரி விடு விடு, பார்த்துப்போம். எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க மக்களே? என்ன சாப்பிட்டீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. சூப்பர். ஓகே, நான் டெய்லி உங்க லைவ் பார்க்குறேன், ஆனால் மெசேஜ் பண்ண மாட்டேன். இன்னைக்கு தான் பண்ணுறேன். ஏன் ஏன் இவ்வளோ நாள் மெசேஜ் லைவ் பார்த்துட்டு ஏன் மெசேஜ் பண்ணாமல் இருக்கீங்க? என்ன விஷயம்? என்னோட சேனலில் வீடியோஸ் எதுவா உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நான் போட்டுட்ருக்கேன்னா, அப்படி ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? என்னாச்சு சொல்லு சசி, ஏதாவது ப்ராப்ளமா? இல்லடா, ஒரு ப்ராப்ளம் இல்லடா, நல்லா தான்டா இருக்கேன். ஏதாச்சும் அப்படின்னா நான் உங்ககிட்ட சொல்லாம இருப்பேனா? சொல்லு. ம், உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லுவேன். ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உங்ககிட்ட சொல்லுவேன். ஓகே, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. ஹாய் பிரணாவ், வாங்க வாங்க. ஹாய் சசி, ஹாய். எப்படி இருக்கீங்க பிரணாவ்? சாப்பிட்டாச்சா? சின்னசாமி சின்னசாமி ஹாய்ப்பா.
லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. அப்படியா? இல்லக்கா, நான் மெசேஜ் பண்ணா பார்க்க மாட்டீங்கன்னு நினச்சி சில சேனல் ஒரு கமெண்ட்ஸ் தான் படிப்பாங்க. அதான் அக்கா. ஐயையோ! அப்படியெல்லாம் இல்லப்பா. நம்ம சேனல்ல எல்லா கமெண்ட்ஸும் படிப்போம். சாரி. ஓகே. வாங்க சசி அக்கா, இரவு வணக்கம். வாங்க ரோஜா, வணக்கம். நான் சாப்பிட்டேன். ஓகே. என்ன சாப்பிட்டீங்க? ஓகே நண்பா, இரவு வணக்கம். வணக்கம் வணக்கம். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க மக்களே. லைக் போடுங்க. அடுத்து அடுத்து 20வது லைக்ஸ் யாரு மக்களே? 20வது lucky person, lovable lucky person யாரு? சசி அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்ட. பாப்பா இருக்காங்களா? ஆ இருக்காங்கப்பா, பாப்பா இருக்காங்க. ஓகே அக்கா, இனிமேல் டெய்லி மெசேஜ் பண்றேன். ஓகேம்மா, கண்டிப்பா பண்ணுங்க ஆர்த்தி. இப்பதான் வேலை முடிஞ்சிச்சு அக்கா, சாப்பிட்டு போகிறேன். ஓ கரெக்ட். 20 நெக்ஸ்ட் 20 லைக்ஸ் யாரோட மக்களே? இன்னும் 5 லைக்ஸ் போட்டீங்கன்னா 20 ஆயிடும் அக்கா. என் அக்காவுக்கு டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க நண்பர்களே. தப்பா கமெண்ட் பண்ண வேண்டாம். ஆமா மக்களே, அக்காவுக்கு யாரும் தப்பா கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? பாப்பா என்ன பண்றாக்கா? ஸ்கூல்லா காலேஜா? ரெண்டுமே. உங்க பாப்பா காமிங்க. பாப்பா தூங்கிட்டு இருக்கா. அவளை எப்படிப்பா காமிக்கிறது? எங்க அப்பா, அம்மா, அடுத்து இன்னொரு அப்பா, அம்மா எல்லாரும் நீங்க தான் சசி. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு என்றால் என்னால் முடிந்த அளவிற்கு சரி செய்கிறேன் சசி. கண்டிப்பாடா, கண்டிப்பா. ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நீங்கெல்லாம் ஒண்ணும் பயந்துக்காதீங்க. சரியா? பாய் எல்லார் கேர்ள் மட்டும் தானா? ரெண்டுமே இருக்குப்பா செல்லக்குட்டி. 20வது லைக்ஸ் யார் மக்களே? 3 லைக்ஸ் போட்டீங்கன்னா 20 லைக்ஸ் ஆயிடும் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதாங்க நம்ம வீடியோஸை லைக் பண்ணிருங்க மக்களே. விக்கி நண்பா சாப்பிட்டியா என்று கேட்டேன். விக்கி சாப்பிட்டியான்னு கேட்டாங்களா? நீ ஏன்டா பதிலே சொல்லாம இருக்க விக்கி? புரோட்டா நீங்க என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு பசியுது, ஆனா இன்னும் சாப்பிடல. ஆனா பசி உங்ககிட்ட லைவ் பேசிட்டு இருக்க வயிறெல்லாம் கிள்ளுது. நாளைக்கு சண்டே. ஆமா, நாளைக்கு சண்டே உடைய போகுது மண்டே. யார் மண்டை உடைய போகுதுன்னு எனக்கு தெரியல மக்களே. நீயும் நானும் ஒண்ணு. இல்ல சச்சு, சச்சு நீ சோகமா பேசும்போது அதான் பயமா இருக்கு சசி. அதெல்லாம் ஒண்ணு இல்ல. நோ பயப்படாத. எதுக்கு பயப்படுற? பயப்படவே கூடாது. ஓகே. அக்கா பேபி ஏஜ் என்ன அக்கா? பாப்பாவுக்கு வயசா? பாப்பாவுக்கு வயசு 14. ஹாய், உங்க பேபிஸ் ஏஜ் என்ன? ஹாய் ரோஜா டார்லிங். என்ன அஞ்சல? என்ன என்ன தேடி வந்த அஞ்சல? ஓ, உன்னோட அஞ்சலியா? சரி சரி, சூப்பரா சொன்னீங்க விக்கி நண்பா. Hi sister, how are you? ஃபைன்பா. ஏன் சசி இப்ப அதை ரொம்ப சோகமா உட்காந்துருக்கேன்? நல்லா இருக்கேன் மதன் குமார், நல்லா இருக்கேன். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க. சூப்பரா இருக்கேன், நல்லா தான் இருக்கேன். ரோஜா வாசம்.
ம். நானும் புரோட்டா தான் சாப்பிட்டேன். புரோட்டா தான் சாப்பிட்டியா? சரி, சரி, சரி. சசி, நாளைக்கு உனக்கு கால் பண்றேன் சசி. கண்டிப்பா விக்கி, கண்டிப்பா கால் பண்ணு. உங்க ஏஜ் என்ன? என்னோட ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா 30. ராணி ரமேஷ் ஹாய் சீஸ், ஹாய்ப்பா, love you, love you. Hi மாமி, ஹாய் மருமகனே. நான் தக்காளி ஊத்தப்பம் சாப்பிட்டேன் சசி. அப்படியா? தக்காளி ஊத்தப்பம், ஓகே. பாரு. வாங்க சீனி பாடி, இரவு வணக்கம். வணக்கம்ப்பா சசி, உன்னோட லைஃப் ரொம்ப ஜாலியாக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு சசி. அப்படியா? Okay. You are looking so colourful nowadays, what is the secret? N husband கொஞ்சம் என்னை ஹாப்பியாக வச்சிருக்காருப்பா. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டிருக்க மக்களே, லைக் போடுங்க தங்க பிள்ளைகளா, தங்க புஷ்பங்களா, என் தங்கங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க மக்களே. அது என்னோட ஹைஸை பார்த்து ஸ்க்ரீன் டபுள் டச் பார்த்து என்னை பார்த்தே டபுள் டச் பண்ணிடுங்க ஸ்க்ரீனில். சசி அக்கா, சோகம் எல்லாம் இருக்கக்கூடாது, நீ சிரிக்கணும், அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இஹிஹா இஹிஹா, சிரிச்சிட்டேன். ரவி ரவி ஹாய்ப்பா. சும்மா சொல்லாதீங்க. ஏய், சும்மாலாம் சொல்லப்பா, நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். அத்தகார, நான் இப்போ ஃபிஷ் ஃப்ரை பண்றேன். அப்படியா? எங்க பண்ணிட்டு இருக்க? வீட்லயா? சரி, சாப்பிடு, எனக்கும் சேர்த்து. ஹாய் அம்மா, ஹாய்ப்பா. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க லக்க மக்களே, மக்களே, மக்களா, மக்கள், மக்களுக்காகவே நான் மக்கள் செல்ல குட்டிகளை டக்குனு ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. ஹாய் அம்மா, ஹாய்ப்பா. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் காமிங்க அக்கா. கண்டிப்பா காமிக்கலாம்ப்பா. சாப்பிட்டீங்களா அக்கா? உங்களுக்கு 24 மணி நேரமும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எனது இதயம் நினைத்து கொண்டே இருக்கிறது. அப்படியா? Okay, okay. உன்னோட இதயம் வந்து 24 மணி நேரம் என்னையே நினைத்து கொண்டிருக்கிறதா? இல்லை, என் ஃப்ரெண்டு ஹோட்டல்ல. ஓ, அப்படியா? உன் ஃப்ரெண்டு ஹோட்டல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்களா? ஹோட்டல் வச்சிருக்க ஃப்ரெண்டை வச்சிருக்கிறதுனால தான் தினம் தினமும் நீ டேஸ்டி டேஸ்டியாக சாப்பிட்டுட்டு இருக்க சீனி பாண்டி. What is the tomorrow special ma'am? ஒரு ஸ்பெஷலும் இல்லை மக்களே. அக்கா, நைட்ல ஜட்டி போடுவியா இல்லையா? ஜட்டி போட மாட்டேன். சரியா? சசி, நீ கவலைப்படாதே.